அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. புது புது கருத்துக்களை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக ரொம்ப இருப்பாங்க. அதே மாதிரி கல்வி கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். எந்த நேரமும் எதையாவது ஒன்று புதிதாக படித்துக்கிட்டோ எழுதிக்கிட்டோ இந்த மாதிரி செய்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ரசனையே ரொம்ப கலை ரசனை மிக்கவங்களாக இவங்க இருப்பாங்க. மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு கலையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. சங்கீதம், நாட்டியம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப அமைதியான சுபாவம் உடையவங்களாக இருப்பாங்க. எதையுமே உடனே கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியசாலி அப்படின்னா இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம். சுயமாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பேச்சில் சிறப்பாக இருப்பாங்க. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி கொஞ்சம் நகைச்சுவையாகவும் பேச வல்லவர்கள் இவங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. எவ்வளோதான் நண்பர்கள் நிறையா இருந்தாலும் கூட ஒரு உதவின்னு போய் யாருக்கிட்டையும் அதிகம் அவங்க கேட்க மாட்டாங்க. கையேந்தி போய் யாருக்கிட்டையும் நம்ம உதவி அப்படின்னு கேட்கறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி இவங்களுடைய பேச்சு எப்படி இருக்குன்னா சிறப்பாக இருக்கும். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்கன்னா இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம். இத்தனைக்கும் சொந்தக்காரங்க யாரு யார் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் தான். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கொஞ்சம் டைம் இறங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்காங்க, ஒரு வேலைக்கு பல வேலைகளை கற்று தெரிந்தவங்க வைத்திருக்கக்கூடியவங்களாக அவங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்கள பற்றி ரெண்டு வார்த்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சாதகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய மனதில் ஒரு புதுவிதமான சிந்தனை தோன்றக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசியில் ஆறாம் அதிபதி செவ்வாய் வக்கரக அடைந்திருக்கிறதுனால ஐந்தாம் அதிபதி சுக்கிரனும் பத்தாம் அதிபதி குருவும் பரிவர்த்தனை செய்யறதுனால இந்த வார ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை காணப்படுற மாதிரி இருக்கும். அதற்காக ரொம்ப சுறுசுறுப்பாக கஷ்டப்பட்டு போராடி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கறதுக்கு ரொம்ப கடினமாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமாக முன் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கிறதுனால பல பேர்லாம் பார்த்தீங்கன்னா பேசியே உங்களுடைய வியாபாரத்தை முன்னுக்கு கொண்டுட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்க போகுது. புதிய தொழில் தொடங்குறது, அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பண உதவியெல்லாம் இந்த டைம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, ரொம்ப தொழில் ஒன்று தொடங்கணும் புதிதாக அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் அமோகமாக வரும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். உங்களுடைய தாயோட அன்பும் அல்லது உங்களுடைய தாய் வழி உறவுகளுடைய அன்பும் ஆதரவும் இந்த டைமும் பரிபூரணமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தின் மீது ஒரு அக்கறை உள்ள நபராக நீங்கள் இனி வலம் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் உள்ள உறவுகளும் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக செயல்படுவீங்க. அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்து மீண்டும் சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ரொம்ப நாளாக வெளியூரில் வெளிநாட்டில் இருந்தவங்களுக்குலாம் இந்த டைமில் பார்த்திங்கன்னா சொந்த ஊர் செல்வதற்கான ஒரு யோகம் இந்த வாரத்தில் அமையும். பங்கு சந்தையில் அதில் வருமானம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமு பங்கு சந்தையில் முதலீடு போட்டிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மூன்று நாட்களும் முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது முக்கியமாக ஏதாவது முடிவு எடுக்கிறது அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கிட்ட அந்த முடிவை ஒப்படைக்கிறது நல்லது. ஏன்னா நீங்களே திட்டமிட்டு செயல்பட்டீங்கனாலும் கரெக்டாக சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக அந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. குறிப்பாக அமாவாசை அன்று அபிஷேகம் செய்து மகாவிஷ்ணுவை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப நன்மை நிறைந்த ஒரு நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தொழிலே ஓரளவுக்கு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதற்கு தேவையான உதவிகள் எல்லாமே டக்குன்னு கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி இடம் வாங்கலாம், சொந்தமாக ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த வாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி செவ்வாய் அன்று வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பாக்கிய சனியால் சின்ன சின்ன நெருக்கடிகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வராமல் கொஞ்சம் தாமதமாக வரும். அதனால் ஒரு விதமான மனப்பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் வியாபாரத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். எதிரிகளாலேயோ அல்லது சக வியாபாரிகளாலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு ந கொஞ்சம் நெருக்கடி அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது சக ஊழியர்களாகவோ அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளாலோ சின்ன சின்ன நெருக்கடிகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சனி பகவான், சுக்கிரன், புதன் இவங்க எல்லாமே சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக முயற்சி பண்ணால் அந்த வீடு மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. நாங்களே கடன் வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். ஆனால் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த டைமு வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆனால் இந்த டைமு நீங்கள் நிலம் வாங்குவதற்கான ஒரு யோகம் நிறையவே இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. வியாழக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வியாழக்கிழமையில் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வியாழக்கிழமையில புதிதாக எந்த ஒரு செயலையும் ஈடுபடாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இவங்க வந்து வீட்டில் இருக்கிறத விட வெளியில் அதிகம் இருக்கிறத தான் விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதனால் வெளியில் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகுங்க. திடீர்னு சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியாள்கள் மூலிமா இது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமும் சமுதாயத்தோட பார்வை உங்கள் மீது படும். அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய நெட்வொர்க் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ந நிறைய நண்பர்கள், நிறைய உறவுகள், இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் உறவுகள் இருக்கிறதுனால இந்த டைம் பார்த்திங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா விஷ்ணு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி அருகில் ஏதாவது ஆஞ்சநேயர் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.